அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, எ, ஏ, ஐ, ஒ, ஓ, ஔ, அக்கு, இக்கு, இக்கு, இங்கு, இச்சு, இஞ்சு, இன்னு, இட்டு, இன்னு, இத்து, இந்து, இப்பு, இம்மு, இய்யு, இர்ரு, இல்லு, இவ்வு, இழு, இர், இல்லு, இர்ரு, என்னு. க, ங, ச, ஞ, ட, ந, த, ந, ப, ம, ய, ர, ல, வ, ழ, ர, ல, ர, ந. காயில் கல், பாயில் பல். காயில் கல், பாயில் பல். படம், ப ட இம் படம். ப இ ட இம் பட்டம். க இ ட இம் கட்டம். ச இ ட இம் சட்டம். வ இ ட இம் வட்டம். ச ன இல் சணல். ம ண இல் மணல். காயின் கண், மாயின் மண். மரம், ம ர இம் மரம். க ர இம் கரம். ம ர இம் மரம். ம ட இம் மடம். ம ல இர் மலர். வ ய இல் வயல். மு ய இல் முயல். ந க இம் நகம். ப ண இம் பகம். பணம். ஐ மம்மா, ஐ பாப்பா, தாய் தாத்தா, தம்பி தம்பி. க இப்ப இல் கப்பல். நகம், ந க இம் நகம். க, ங, ச, ஞ, ட, ந, த, ந, ப, ம, ய, ர, ல, வ, ழ, ல, ர, ந.